நமஸ்தே, ஹாய் ஆல். எங்களோட சேனலில் நாங்கள் Potato Samosa recipe வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். Potato Samosa ஜென்ரலாக சமோசா அப்படிங்கிறதே very very hard to resist. அது வந்து எந்த ஏஜ் குரூப்பாக இருந்தாலும் அந்த சமோசா அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு. இது வந்து இந்தியாலேயும் சரி, மிடில் ஈஸ்ட்லேயும் சரி, சவுத் ஏஷியன் கண்ட்ரீஸ்லேயும் சரி, இந்த சமோசா அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பாப்புலரான ஸ்ட்ரீட் ஃபுட்டாக இருந்தாக்க இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அது ஈட்ரீஸ்லாம் அது ஸ்ப்ரெட் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க இப்போல்லாம் வந்து ரெஸ்டாரண்ட்ஸில் கூட இந்த சமோசாவை சர்வ் பண்ணுறாங்க, நிறைய ரெஸ்டாரண்ட்ஸில். அண்ட் இந்த சமோசாவை வச்சு நிறையா டிஷ்ஷஸ் வேறு கல்டிவேட் பண்ணியிருக்காங்க. நிறையா சாட்ஸு, நிறையா டிஷ்ஷஸ்ஸு எல்லாம் கல்டிவேட் பண்ணியிருக்காங்க. பேஸ் வந்து சமோசா. ஸோ இதில் வந்து அந்த சமோசாக்கு நிறைய விதமான ஃபில்லிங்ஸ் எல்லாம் இருக்குது. வெஜிடபிள் ஃபில்லிங் நம்ம பண்ணலாம், நூடுல்ஸை கூட வந்து உள்ளே ஃபில் பண்ணலாம், சனாவை வந்து நம்ம உள்ளே ஃபில் பண்ணலாம். பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மோஸ்ட் பாப்புலர் ஃபில்லிங் அப்படின்னாக்கா பொட்டேட்டோ ஃபில்லிங் தான். இந்த பொட்டேட்டோ ஃபில்லிங்கிறது ரொம்ப ரொம்ப மோஸ்ட் பாப்புலரான ஒரு ஃபில்லிங் இந்த சமோசாக்கு. இந்த பொட்டேட்டோ ஃபில்லிங்கை வந்து நம்ம எல்லாருக்குமே செய்யறது கைவந்த கலை. பட் அந்த மாவை வந்து எப்படி நம்ம தயாரிக்கிறோம், ஸ்பெஷலி நான் நார்த் இந்தியாவில் ட்ராவல் பண்ணுறச்சே அவங்க வந்து அஜ்வைன், அதாவது ஓமம் வந்து மாவில் போட்டாங்க அப்படிங்கிறத நான் பார்த்தேன். அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதை நான் வந்து என்னோட சமோசாவில் இன்கார்பரேட் பண்ணுறச்சே அந்த ரிசல்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது, நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருந்தது. அண்ட் ஃப்ளேக்கியாக கிறிஸ்பியாக நம்மளுக்கு சமோசா தயாரிக்கணுன்னாக்கா நம்ம கண்டிப்பாக நம்மளோட சமோசாவோட அந்த டவ் ப்ரிப்பேர் பண்ணுறோமே அது வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும். அதை விட சிட்டிங் டைம் அப்படின்னு இருக்குது அந்த டவுக்கு. அந்த சிட்டிங் டைம் வந்து த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் நம்ம அந்த மைதா மாவை பிசைஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை தயாரிக்கிறச்சே அந்த ரிசல்ட் வந்து நம்மளுக்கு கிறிஸ்பியாக ஒரு ஃப்ளேக்கியாக ஒரு ஃப்ளேவர்ஃபுல் சமோசா வந்து நம்மளுக்கு கிடைக்கிது. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை எங்களோட சேனலில் போய் பாருங்கள். Aloo samosa or potato samosa. Thank you.